madhampatty rangaraj Joy கிறிஸ்டலாவினுடைய விவகாரம் இப்போதைக்கு ஓயாது போல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய விஷயம் போயிட்டுருக்கு. தன்னை திருமணம் செய்துட்டு தற்போது வாழ மறுக்கிறாருன்னு ஏற்கனவே திருமணமான ரங்கராஜ் மீது அவரது முன்னாள் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டலா போலீஸில் புகார் கொடுத்தது எல்லோருக்குமே தெரியும். இந்த விவகாரம் நீதிமன்றமும் போக அதற்கப்புறமாக தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்திலும் புகார் அளிச்சிருந்தாங்க ஜாய். அந்த புகார் தொடர்பாக இருவரையுமே இரண்டு முறை அழைத்து விசாரணை செஞ்சிருந்தாங்க மகளிர் ஆணையம். இதில் இப்போ ஒரு அறிக்கையை சமீபத்தில் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டலாவை திருமணம் செய்ததை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருனும் அவருக்கு பிறந்த குழந்தைக்கு தந்தை தான் தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருனும் சொல்லப்பட்டிருந்துச்சு. மேலும் ரங்கராஜ் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் ஆணையம் பரிந்துரை செய்திருக்கிறது. இந்த நிலையில் அறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய ரங்கராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகளிர் ஆணைய அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது போல தான் எதையும் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னும் ஆணையத்தின் பரிந்துரை உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் முறையிடப் போகிறேன்னும் சொல்லியிருக்கார். மகளிர் ஆணையம் என்பது பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அரசால் நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு. தேசிய அளவில் செயல்படக்கூடிய தேசிய மகளிர் ஆணையத்துடன் மாநில மகளிர் ஆணையங்கள் இணைக்கப்பட்டு செயல்பட்டு வருது. இங்கு விசாரணைக்கு ஆஜராகும் ஒருவர் ஆணையத்தின் உள்ளே ஒன்றை பேசிவிட்டு வெளியில் அதை மறுக்க முடியுமா அப்படின்ற கேள்வி எழவே மகளிர் ஆணைய தலைவரான குமாரியிடம் வந்து சிலர் சில விஷயங்களை கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க ரொம்பவே தெளிவாக எல்லோருக்குமே சொல்லியிருக்காங்க. ஆணையத்தில் ஆஜரான அன்றைக்கு தனக்கு அந்த பெண்ணுடன் திருமணம் நடந்ததை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாராம். இப்போ ஏன் இப்படி ஒரு அறிக்கை தராருன்னு தெரியல. தான் மிரட்டப்பட்டு நடந்த கல்யாணம்னு இப்போ சொல்கிறாரு. அந்த பொண்ணு இவரை மிரட்டுறாங்கன்னு சொன்னால் நம்புகிற மாதிரி அங்கே இருக்குது. நல்ல காமெடின்னு தான் இதை எடுத்துக்கணும். சோஷியல் மீடியாவிலேயே வாழ்ந்துட்டுருக்கவர்னு நினைக்கிறேன். அதனால் அங்கே எதையாச்சும் பேசிட்டு போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் எங்கள் அதிகாரத்துக்கு உள்பட்டு என்ன செய்யணுமோ அதை சரியாக செஞ்சுருக்கோன்னு அந்த மகளிர் ஆணையம் இப்போது வெளியிட்டிருக்கக்கூடியதை பற்றி அந்த அதிகாரி தெளிவுபடுத்தியிருக்காங்க. மகளிர் ஆணையம் சொல்வது பொய் அப்படின்ற ரீதியில் ஒருவர் பொதுவெளியில் பேசுகிறார்னா ஆணையத்தின் மீது பெண்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் அப்படின்னு இப்போ எல்லோருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு முன்னாடி தங்களின் பிரச்சனைக்காக ஆணையம் சென்ற சிலரிடம் பேசிய போது, பொதுவெளியில் ஆணையம் குறித்து இந்த மாதிரி புகாருக்குள்ளான ஒருத்தர் பேசுகிறாருன்னா ஆணையத்தின் செயல்பாடு சரியில்லைன்னு தான் அர்த்தம். கடந்த நிறைய இதே போல் பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. நிச்சயமாக யார் பக்கம் நியாயம் இருக்கோ மெதுவாக அந்த விஷயம் வந்து வெளியே வந்தாலும், நியாயம் மெதுவாக வெளிப்பட்டாலும் கூட தப்பு செஞ்சவங்க சரியான தண்டையை அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.